அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். வாயு நிலைமை பாடத்திலிருந்து ஆண்ட்ரூஸின் சம வெப்பநிலை கோடுகள் இந்த பாடப்பகுதியை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஆண்ட்ரூஸ் அப்படிங்கிறது ஒரு சயின்டிஸ்டோட பேர். சம வெப்பநிலை அப்படிங்கிறது எதை குறிக்குது? இங்கே சில சோதனைகள் நிகழ்த்தப்படுது. அந்த சோதனைகள் வெப்பநிலை மாறாத நிலையில நிகழ்த்தப்படுது. அதை குறிக்கும் விதமாக தான் சம வெப்பநிலை கோடுகள். எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சோதனையோட முடிவில் கிடைக்கிற தரவுகளை வச்சுக்கிட்டு ஒரு வரைபடத்தை வரைகிறாங்க. அந்த வரைபடத்தில் கோடுகள் கிடைக்குது. அந்த கோடுகள் தான் இந்த சம வெப்பநிலை கோடுகள். ஒரு பொருள் வாயு மற்றும் திரவ நிலையில் இருக்குது. எப்படி அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம், உங்களுக்கு புரியும். வாயு மற்றும் திரவ நிலையில் இருக்குது. அப்போது அந்த நிலையில் அழுத்தம், கன அளவு, வெப்பநிலை ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணிகள் இது. இந்த அழுத்தம், கன அளவு, வெப்பநிலை இவங்களுக்கு இடையே உள்ள முழுமையான தரவுகளை தாமஸ் ஆண்ட்ரூஸ் அப்படிங்கிற சயின்டிஸ்ட் தான் முதன் முதல்ல கொடுக்குறாரு. இதுக்காக அவர் ஒரு சோதனையை செஞ்சார். யாரை வச்சு செஞ்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்பன் டை ஆக்சைடை வச்சு செஞ்சார். என்ன பண்ணாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்பன் டை ஆக்சைடு வாயுவோட கன அளவை குறைச்சிக்கிட்டே வர்றாரு. அப்போ அழுத்தம் மாறும் இல்லையா? நமக்கு தெரியும், கன அளவும் அழுத்தமும் எதிர்விகித தொடர்புடையது. இப்போ கன அளவை குறைச்சிக்கிட்டு வர்றப்ப அந்த வாயுவோட நிலைமையில என்ன மாற்றம் வருது, எந்த அழுத்தத்தில் வருது, எந்த கன அளவில் வருது அப்படிங்கிறத ஆய்வு செஞ்சு அந்த மதிப்புகளை அப்படியே குறித்து வச்சுக்கிட்டார். ஆனால் இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை செய்கிறப்ப ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையில தான் செய்கிறார். அந்த எக்ஸ்பெரிமெண்ட் முடிகிற வரைக்கும் அந்த வெப்பநிலையை அவர் மாற்றவே இல்லை. சரியா? அதனால தான் இங்கே சம வெப்பநிலைன்னு சொல்கிறோம். திரும்ப அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை செய்கிறாரு. அப்போ வெப்பநிலையை மாற்றிடுறாரு. சரியா? திரும்ப மறுபடியும் அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை திருப்பி செய்கிறாரு, இன்னொரு வேற வெப்பநிலையில். அப்போ ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் முழுசும் வெப்பநிலையை மாற்றலை, ஆனால் அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை வேற வேற வெப்பநிலையில் திருப்பி திருப்பி செய்கிறார். சம வெப்பநிலை கோடு அப்படின்னு சொல்கிறோமே, அப்போ வெப்பநிலை மாறக்கூடாது தானே? இங்கே எப்படி வெவ்வேறு வெப்பநிலைன்னு வருது? இதையும் இதையும் தொடர்பு படுத்தி நம்ம கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட சோதனையை செய்கிறப்ப அப்போ எவ்வளவு வெப்பநிலை வச்சுட்டு செஞ்சாரோ அதை அவர் மாற்றவே இல்லை. ஆனால் அந்த வெப்பநிலையை, அந்த சோதனையை இன்னொரு வெப்பநிலையில் செய்கிறாரு, மறுபடியும் இன்னொரு வெப்பநிலையில் செய்கிறாரு. அப்போ ஒரு ஒரு வெப்பநிலையிலையும் அந்த சோதனை எப்படி நடந்துச்சு அதாவது கன அளவு என்னவா இருந்துச்சு, அழுத்தம் என்னவா இருந்துச்சு, அந்த வாயுவோட நிலைமை என்னவாச்சு அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போது இந்த கிராஃபை நல்லா பாருங்க. இந்த கிராஃபை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டாலே இந்த ஆண்ட்ரூஸின் சம வெப்பநிலை கோடுகள் இந்த பாடப்பகுதியை ரொம்ப தெளிவாக புரிஞ்சுப்பீங்க. இந்த கிராஃபில் பாருங்க, எக்ஸ் அச்சில் கன அளவு இருக்குது, ஒய் அச்சில் அழுத்தம் இருக்குது, ரைட்டா? இதில் கோடுகள்னு நம்ம சொல்கிறோம்ல, கோடுன்னு நீங்கள் ஸ்ட்ரெயிட் லைனாக நினைக்கக்கூடாது. ஸோ இது வந்து முதல்ல இருக்கிறது இது ஃபஸ்ட்டு கோடு, அடுத்தது இது ரெண்டாவது கோடு, அடுத்தது இந்த ரெட் கலரில் இருக்குல்ல அதை மட்டும் வேறு கலரில் கொடுத்துருக்குறாங்க. காரணம் அந்த கோட்டுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்குது, அதனால அதை வேறு கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது மூணாவது கோடு, அடுத்தது இது நாலாவது கோடு, அடுத்தது 48 டிகிரி சீன் இருக்குல்ல இது அஞ்சாவது கோடு. ஸோ 4 தான் நம்பர் கொடுத்துருக்குறாங்க. அந்த நம்பரை நீங்கள் பார்க்காதீங்க. இந்த வரைபடத்தில் மொத்தம் எத்தனை கோடுகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 கோடுகள் இருக்குது. உங்களால் பார்க்க முடியுதில்ல? இந்த 5 கோடுகளோட முக்கியத்துவம் என்னன்னா, இந்த 5 கோடுகளும் வேற வேற சோதனைகளை குறிக்குது. முதல் கோடு 13 டிகிரி சியில் நடத்தப்பட்ட கோடு. அடுத்த கோடு பாருங்க, இங்கேருந்து ஆரம்பிக்குதா, இப்படியே போதா, இதான அடுத்த கோடு. இது 21 டிகிரி சியில் நிகழ்த்தப்பட்ட சோதனையோட கோடு இது. அடுத்து பாருங்க, இந்த ரெட் கலர்ல ஒரு கோடு இருக்குல்ல, இது ஒரு சோதனை. இந்த சோதனை 31 டிகிரி சியில் நிகழ்த்தப்பட்ட சோதனையோட முடிவுகளை பிளாட் பண்ணி கிடைச்ச வரைபடம் கோடு. அடுத்தது பாருங்க, 35.5 டிகிரி சியில் நிகழ்த்தப்பட்ட சோதனையோட கோடு இது. இது 48 டிகிரி சியில் நிகழ்த்தப்பட்ட சோதனையோட கோடு. அப்போது வரைபடத்தை பார்த்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்? இந்த வரைபடத்தில் இருக்கிற 5 கோடுகளும் 5 வேற வேற சோதனையோட முடிவுகளில் கிடைச்சது. சரியா? முதல் கோடை மட்டும் எடுத்துக்கோங்க. அது பார்த்தீங்கன்னா 13 டிகிரி சியில் நிகழ்த்தப்பட்ட சோதனை. அப்போது இந்த கோடு ஏல ஆரம்பித்து அப்படியே இப்படி போயிட்டு இங்கே மேலே போய் முடியுது. அப்போ இந்த சோதனையோட முழுமைக்கும் வெப்பநிலை என்னதான் 13 டிகிரி சி தான். வெப்பநிலை மாற்றப்படவே இல்லை இந்த ஒரு குறிப்பிட்ட சோதனையில்.
அதே மாதிரி இது வேறு சோதனை அப்படின்னு சொன்னேன்ல. ஸோ இந்த சோதனை எவ்வளோ வெப்பநிலையில் நிகழ்த்தப்பட்டது? 21 டிகிரி சியில். அப்போ இந்த சோதனை இங்கே ஆரம்பிக்குது, அப்படியே இங்கே போய் மேலே முடியுது. இந்த சோதனை முழுமைக்கும் வெப்பநிலை 21 டிகிரி சியாக தான் இருக்குது. ஸோ ஒரு ஒரு சோதனையிலையும் வெப்பநிலை மாறலை. ஆனால் நிறைய சோதனைகள் வேறு வேறு வெப்பநிலையில் நிகழ்த்தப்பட்டது. இப்போது ஒரு ஒரு சம வெப்பநிலை கோட்டை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் சம வெப்பநிலை கோடு 13 டிகிரி சியில். இப்போது ரொம்ப சிம்பிள். இப்போ இந்த லைனை மட்டும் பாருங்கள். ஆரம்பத்தில் கார்பன் டை ஆக்சைடு ஏன்ற நிலையில் இருக்குது, கரெக்டாக? அப்போ பாருங்கள், கன அளவு இந்த இடத்துல இருக்குது. இப்போ என்ன பண்ணுறோம்? கன அளவை குறைக்கிறோம். அப்போ ஏலேருந்து லைன் எப்படி வருது? இப்படி தானே வருது. இப்படி வந்தால் எக்ஸ்ஹெச்சில் பாருங்கள், கன அளவு குறையுது தானே. அப்போ கன அளவு குறையுது, ஆனால் அந்த கோடு பாருங்கள் லைட்டாக சாஞ்சி மேலே போகுது. அப்போ மேலே போகுதுன்னா என்ன அர்த்தம்? அதிகமாகுதுன்னு அர்த்தம். யார் அதிகமாகிறா? ஒய்ஹெச்சில் இருக்கிறவங்க. ஒய்ஹெச்சில் யார் இருக்கா? அழுத்தம் இருக்குது. அப்போ கன அளவை குறைக்கிறோம், அழுத்தம் அதிகமாகுது. எங்கேருந்து எங்கே வரைக்கும்? ஏலேருந்து பி வரைக்கும். இப்போது பி வந்தாச்சு. பின்ற புள்ளியில் CO2ஓட கன அளவு பாருங்கள், அதுக்கு நேராக கன அளவில் பார்க்கணும். அழுத்தம் பார்த்தீங்கன்னா அழுத்தம் ஒய்ஹெச்சில் பார்க்கணும். இப்போ பாருங்கள், பியிலிருந்து போக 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 கன அளவு குறைஞ்சிக்கிட்டே வருது. ஆனால் அழுத்தம் எங்கேயாவது மாறுதா? அப்படியே இந்த பாயிண்ட்லேயே இருக்குது, அப்படியே நேர்கோடாக கிடைக்குது. அப்போ அழுத்தம் மாறலை. நம்ம கன அளவை பிங்கிற புள்ளியில் குறைத்த பின்பும் கூட அழுத்தத்தில் மாற்றம் இல்லை. ஏன் அப்படின்னா அதுக்காக தான் இந்த பச்சை கலரில் கொடுத்துருக்குறாங்க. இந்த பச்சை கலர் எதை குறிக்குதுன்னா கார்பன் டை ஆக்சைடு வாயு திரவமாக மாறுது. எந்த புள்ளியிலனா பீன்ற புள்ளிக்கு வந்தப்ப. அப்போ பியிலிருந்து சி வர்ற வரைக்கும் கார்பன் டை ஆக்சைடு திரவமாக மாறுற நிகழ்ச்சி நடக்குது. அப்போ ரெண்டு நிலைமையும் அந்த டைம்ல இருக்கும். எந்த நிலைமை? வாயு நிலைமையும் இருக்கு, திரவ நிலைமையும் இருக்கு. இதை தான் ஆரம்பத்தில் எடுத்த உடனே நான் சொன்னேன், சரியா? ஸோ இந்த புள்ளியிலிருந்து பீன்ற புள்ளியிலிருந்து சி வரைக்கும் போக போக கன அளவு என்னாகுது? குறைஞ்சிக்கிட்டே வருது. அழுத்தத்தில் மாற்றம் இல்லை. கார்பன் டை ஆக்சைடு திரவமாக மாறுது. இந்த பிசியில் கார்பன் டை ஆக்சைடு திரவ நிலையிலையும் இருக்கு, வாயு நிலையிலையும் இருக்கு.
இப்போ சின்ற புள்ளிக்கு வந்தாச்சு. அப்போது எவ்வளவு கார்பன் டை ஆக்சைடு வாயு இருந்துச்சோ எல்லாமே திரவமாக மாறிப்போச்சு. இந்த இடத்துல யாரு இல்லை? வாயு இல்லை சிங்கிற புள்ளியில். இப்போ நம்ம இன்னும் வந்து என்ன பண்ணுறோம்? கன அளவை குறைக்கிறோம். இந்த இடத்துல எல்லா வாயுவுமே திரவமாக மாறிட்டதுனால நீங்கள் கன அளவை எங்கேயாவது குறைக்க முடியுமா? திரவம் மாறிடுச்சு. ஒரு டம்ளரில் தண்ணியை வச்சு கன அளவை குறைக்க ட்ரை பண்ணுங்க, ப்ரெஸ் பண்ணுங்க, ஒன்றும் ஆகாது. அப்போ கன அளவில் மாற்றம் இருக்காது. அதனால தான் பாருங்கள், இந்த பாயிண்ட் வந்த உடனே இப்படி லைன் போயிடுச்சு. நீங்கள் இங்கே கன அளவு என்ன ஆகுது அப்படின்னா எங்கே பார்ப்பீங்க? அப்படியே இந்த கோட்டுக்கு நேராக எக்ஸ்ஹெச்சில் பார்ப்பீங்க. ஏன்னா எக்ஸ்ஹெச்சில் தான் கன அளவு இருக்குது. அப்போ பாருங்கள், இந்த பாயிண்ட்லேயே தான் இருக்கும், மாற்றமே இல்லை. காரணம் எல்லா வாயுவும் திரவமாக மாறிடுச்சு. அப்போ நம்ம கொடுக்குற அழுத்தம் திரவத்தை அமுக்குவதற்கு தான் பயன்படும். அதனால அழுத்தம் அதிகமாகுது. அப்போ 13 டிகிரி சியில் சம வெப்பநிலை கோடு கிராஃபில் பாருங்க, ஏபிசி. ஏபியில் அழுத்தம் அதிகரிக்கிறது. கரெக்டாக கோடு ஸ்லைட்டாக மேலே போச்சு. கன அளவு குறையுது. எது வரைக்கும் குறையுது? பிஐ அடையும் வரை குறையுது. அடுத்தது பியிலிருந்து சி வரைக்கும் சொல்லணும். பிசி, பிசியில் அழுத்தம் என்ன ஆகலை? மாறலை. ஆனால் திரவமாதல் ஸ்டார்ட் ஆகிடுது. பியிலே ஸ்டார்ட் ஆகிடுது. பச்சை கலர் வருது. ஸோ திரவமாதல் ஸ்டார்ட் ஆகுறது. அதை குறிக்கிற விதமாக தான் அந்த பச்சை கலரை கொடுத்துருக்குறாங்க. அப்போது அந்த பிசி லைன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வாயு மற்றும் திரவ நிலைமை ஒன்றா காணப்படும், ரெண்டுமே இருக்கும். அடுத்தது கோடு சி கிட்ட போகிறோம். சியில் இருக்கிற வாயு எவ்வளோ வாயு எடுத்துக்கிட்டோமோ எல்லாமே திரவமாக மாறிப்போச்சு. அப்போ சியில் இருக்கிறத விட அழுத்தம் நம்ம அதிகமாக கொடுக்குறப்ப திரவம் அமுக்கப்படுகிறது. ஏன்னா எல்லாமே திரவம் ஆயிடுச்சாங்க, வாயு கிடையாது, திரவம் தான் இருக்கும். திரவம் அமுக்கப்படுமே ஒழிய கன அளவில் எந்த விதமான மாற்றமும் இருக்காது. இப்போ அடுத்த சோதனைக்கு போகிறோம். அதாவது 21 டிகிரி சியில் இதே சோதனை நிகழ்த்தப்படும் போது பாருங்க, அதை A dash A dash B dash C டேஷ்னு differentiate பண்ணுறதுக்காக திரும்பவும் ஏபிசி வச்சா குழப்பிடும்ல, அதனால A dash B dash C டேஷ்னு வச்சாச்சு. இப்போ என்ன பண்ணுறோம்? லைனை பாருங்கள், லைன் ஏ டேஷ்லேருந்து பி டேஷ்க்கு மேல் நோக்கி போகுது. மேல் நோக்கி போகுதுன்னா என்ன அர்த்தம்? அழுத்தம் அதிகமாகுதுன்னு அர்த்தம். ஆனால் இந்த பக்கம் பாருங்கள், ஏ டேஷ்லேருந்து பி டேஷ் வர்றப்ப கன அளவு என்ன ஆகுது? இப்படி வருது, குறையுது. அப்போது முதல்ல நம்ம ஏ டேஷ் பி டேஷை சொல்கிறோம், கன அளவு குறைக்கப்படுது, அழுத்தம் அதிகரிக்கிறது. கரெக்டாக? இப்போது கோடு வந்து பி டேஷில் வந்தாச்சு. பி டேஷில் வந்தோடனே பச்சை கலர் தெரியுது இல்லையா? அப்போனா என்ன அர்த்தம்?
வாயு திரவமாக தொடங்குதுன்னு அர்த்தம். அப்போ பாருங்க, அழுத்தத்தில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதனால தான் ஒரு நேர்கோடு கிடைக்குது. அப்படியே இதை அப்படியே பிடிச்சி இப்படி இழுத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அழுத்தத்தை தான் காமிக்கும். அழுத்தத்தில் மாற்றம் இல்லை. ஆனால் கன அளவு என்னாகுது? குறையுது. அப்போ இந்த பி டேஷ்லேருந்து சி டேஷ் வரைக்கும் என்ன நடக்குது? வாயு திரவமாக மாறுது. இப்போ இந்த இடத்துல வாயு நிலைமையும் இருக்கும், திரவ நிலைமையும் இருக்கும். அப்போ சி டேஷ்க்கு வந்துடுறோம். சி டேஷ் வந்தவுடனே நம்ம எடுத்துக்கிட்ட வாயு முழுவதும் திரவமாக மாறிடும். அதுக்கப்புறம் இன்னும் நம்ம வந்து கன அளவை குறைக்கிறப்ப கன அளவு மாறாது, அப்படியே தான் இருக்கும். ஏன்னா திரவம் தான் இருக்கும். அழுத்தம் என்ன ஆகிடும்? அப்படியே அதிகமாகுது. ஏன்னா திரவம் அமுக்கப்படுகிறது. இதில் நம்ம இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் கவனிக்கணும். இப்போ இங்கேருந்து இது வரைக்கும் ஃபஸ்ட்டு லைனில் இருந்துச்சா, இப்போ இது வந்து தட்டையான பகுதி அப்படின்னு நம்ம குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ இது தட்டையான பகுதி. அப்படியே இது என்ன ஆகுது? வெப்பநிலை 13 டிகிரி சிலேருந்து 21 டிகிரி சிக்கு கொஞ்சம் கூடுதலான வெப்பநிலையில் இந்த சோதனை நிகழ்த்தப்படும் போது இந்த தட்டையான பகுதி பாருங்கள், அப்படியே அகலமாக இருந்தது அப்படியே குறைஞ்சிக்கிட்டு வந்துச்சா, ஸோ குறையுது. இன்னும் அதிகமான வெப்பநிலை 31 டிகிரி சியில் பாருங்கள், இந்த தட்டையான பகுதி இன்னும் குறைஞ்சிருது. கரெக்டா? அப்போ 21 டிகிரி சியில் இருக்கிற சம வெப்பநிலை கோடு, அதில் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்? அதே தான், ஆனால் தட்டையான பகுதியோட அளவு குறைஞ்சி போயிடுது. திரவம் அது குறையிறதுனால திரவமும் வாயுவும் ஒன்றா இருக்கிற அந்த கன அளவு வீச்சும் குறைஞ்சி போயிடுது. அடுத்தது 31 டிகிரி சி வெப்பநிலையில் இந்த சம வெப்பநிலை கோடு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஒரு ரெட் கலரில் வித்தியாசமாக கொடுத்துருக்குறாங்க. காரணம் என்னன்னா இந்த சம வெப்பநிலை கோடுக்கு மட்டும் ஒரு முக்கியத்துவம் இருக்குது. அது என்ன? முதல்ல நம்ம எப்பவும் போல் இங்கிருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். இங்கே கன அளவு என்ன ஆகுது? இந்த பக்கம் போகுது, குறையுது இல்லையா? ஆனால் கோடு எப்படி போகுது? மேல் நோக்கி போகுது. அப்போ அழுத்தம் அதிகரிக்குது. ஸோ இங்கேருந்து அப்படியே நம்ம இப்படி போயிட்டுருக்கோம். அப்போ கன அளவு குறைஞ்சிக்கிட்டே வருது, அழுத்தம் அதிகமாயிட்டே வருது. ஆனால் இந்த வாயு திரவமாகிற அந்த பாயிண்ட்டு இங்கே வரவே இல்லை. இந்த தட்டையான பகுதி பாருங்க குறைஞ்சி போயிட்டு இந்த இடத்துல தட்டையான பகுதியே இல்லை. இதுக்கு என்ன அர்த்தம்னா, இந்த பீன்ற புள்ளியை அடைஞ்ச உடனே கார்பன் டை ஆக்சைடு வாயு முற்றிலுமாக திரவமாக மாறுகிறது.
அதாவது இந்த வாயுவும் திரவமும் ஒன்றா ஒரு சேர காணப்படும் நிலை, ரெண்டுமே இருக்கிற ஒரு நிலை இருக்குல்ல. இந்த ஃபஸ்ட்டு லைனில் பியிலேருந்து சி வரைக்கும், ரெண்டாவது லைனில் பி டேஷ்லேருந்து சி டேஷ் வரைக்கும். ஆனால் இங்கே அந்த ஒரு நிலையே இல்லை. காரணம், இந்த பீன்ற புள்ளி வந்த உடனே எல்லா வாயுவும் திரவமாக மாறிடுது. அப்போது அதனால தான் இந்த கோடு வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த கோடு அப்படின்னு சொன்னேன். ஸோ இந்த பர்டிகுலர் புள்ளியில் என்ன அழுத்தம், அப்படியே இந்த புள்ளியை இப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க. இது போய் எங்கே வெட்டுன்னு பார்த்தீங்கன்னா அழுத்தத்தில் 72.9 ஏடிஎம்ல வெட்டும். அப்போது இந்த புள்ளியில் அழுத்தம் பார்த்தீங்கன்னா 72.9 ஏடிஎம். அப்படியே இந்த புள்ளியை கன அளவு பக்கத்துக்கு கொண்டு வாங்க. பார்த்தீங்கன்னா கரெக்டாக 94 சென்டிமீட்டர் கியூப் பர் மோல் இருக்கும். அப்போ கன அளவு 94 சென்டிமீட்டர் கியூப் பர் மோல் இருக்குது. அழுத்தம் 72.9 ஏடிஎம் இருக்குது. வெப்பநிலை இங்கேயே இருக்குது 31 டிகிரி சி. ஸோ இந்த வெப்பநிலை, இந்த அழுத்தம், இந்த கன அளவில் கார்பன் டை ஆக்சைடு வாயு முழுவதும் திரவமாக மாறுறதுனால, கார்பன் டை ஆக்சைடோட நிலைமை மாறுறதுனால இந்த புள்ளியை நிலைமாறு புள்ளின்னு சொல்கிறோம். இந்த புள்ளியின் போது இருக்கிற வெப்பநிலையை நிலைமாறு வெப்பநிலைன்னு சொல்கிறோம், அழுத்தத்தை நிலைமாறு அழுத்தம்னு சொல்கிறோம், கன அளவை நிலைமாறு கன அளவுன்னு சொல்கிறோம். அதோட மதிப்புகளை இப்போ தான் நான் உங்களுக்கு சொன்னேன். இந்த புள்ளிக்கு அப்புறம் நீங்கள் எவ்வளோ அதிகமான அழுத்தம் கொடுத்தாலும் எந்த ஒரு வெப்பநிலையிலையும் சரி, திரவமாக அந்த வாயுவை மாற்றவே முடியாது. அதனால தான் பாருங்கள், இந்த பச்சை கலர் பகுதியே இங்கே காணும், ஃபுல்லாக வெள்ளையாக இருக்குது. அப்போ இதெல்லாம் வாயுவாக தான் இருக்குன்னு அர்த்தம். இதை பேஸ் பண்ணி தான் நிலைமாறு வெப்பநிலைனா என்ன, நிலைமாறு அழுத்தம்னா என்ன, நிலைமாறு கன அளவுனா என்னன்றதை அடுத்த வீடியோவில் நம்ம வரையறுக்க போகிறோம். ஸோ 31.1 ஆர் 31 டிகிரி சியில் சமவெப்பநிலை கோட்டோட தட்டையான பகுதி குறைஞ்சி போயிட்டு பீன்ற புள்ளியில் பூஜ்ஜியமாகுது. இந்த புள்ளியில் கார்பன் டை ஆக்சைடு முற்றிலும் திரவமாக மாறுது. கார்பன் டை ஆக்சைடு திரவமாக மாறுற இந்த வெப்பநிலையை நிலைமாறு வெப்பநிலை அப்படின்னு சொல்கிறோம். இது 31.1 டிகிரி சி. இந்த நிலைமாறு வெப்பநிலையை டிசி அப்படின்னு குறிப்பிடுறோம். இந்த சினா கிரிட்டிக்கல், கிரிட்டிக்கல் டெம்பரேச்சர்னு பேர், அதனால டிசி. சரியா? அந்த டைமில் அழுத்தம் என்னது? 73 ஏடிஎம். இது நிலைமாறு அழுத்தம் பிசி இது. சரியா?
இந்த 31.1 டிகிரி சியை தாண்டிடுச்சுன்னா நீங்கள் எவ்வளோ அழுத்தம் இருந்தாலும் கார்பன் டை ஆக்சைடு வாயு நிலையில தான் இருக்குது. கார்பன் டை ஆக்சைடுக்கு எப்படி சம வெப்பநிலை கோடுகள் நம்ம பார்த்தோமோ அதே மாதிரி தான் நிறைய இயல்பு வாயுக்களுக்கும் இருக்குது. ஆனால் என்னென்னா இந்த டிசி, பிசி, விசி, அதாவது நிலைமாறு வெப்பநிலை, நிலைமாறு அழுத்தம், நிலைமாறு கன அளவு, இதுதான் வேறு வேறையாக இருக்க போகுது, இருக்கும் மற்ற வாயுக்களுக்கு. அதை தான் இந்த அட்டவணையில் கொடுத்துருக்குறாங்க.